நமஸ்தே ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். அனந்த கோடி பாத நமஸ்காரங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். பௌர்ணமி நாளில் விளக்கில் முழு நிலவாக உங்கள் பரம்ஜோதி இருப்பினை உணர்த்தியதற்கு நன்றிகள் ஸ்ரீ அம்மா பகவான். நான் எப்போதும் ஸ்ரீமூர்த்திக்கு அருகில் ஒரு சிறிய விளக்கை ஏற்றி வைப்பேன். பௌர்ணமி தீட்சை செயல்முறைக்குப் பிறகு அது சந்திர கிரகணம் என்பதால் நான் வெளியே சென்று கிரகணத்தைக் கண்டுவிட்டு பரம்ஜோதியிடம் பிரார்த்தனையும் செய்தேன். நான் திரும்பி வந்து பூஜை அறைக்குச் சென்றபோது முழு நிலவைப் போல விளக்கு பிரகாசமாக பிரகாசிப்பதைக் காண முடிந்தது. வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் என்னால் அனுபவிக்க முடிந்தது. ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக குளிர்ச்சியான ஸ்பரிசத்தைக் கூட என்னால் அனுபவிக்க முடிந்தது. ஸ்நேக பிரதாதா அனுகிரக பிரதாதா பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு நன்றி. சத்தி ஜி, திருச்சூர்.